ஸ்டூடெண்ட்ஸுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது government quota versus management quota ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், இது எப்படி நடக்குது, ஸோ யாரால் நடக்கப்படுது, what different, உண்மை என்ன, ஓகேவா? மேனேஜ்மெண்ட் கோட்டால என்ன நடக்குது, கவர்மெண்ட் கோட்டால என்ன நடக்குது, ஓகே, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம். அண்ட் நீங்கள் பிஇ படிக்க போறீங்க, பிடெக் படிக்க போறீங்க, சிஎஸ்சியாக இருக்கட்டும், ஐடியா இருக்கட்டும், மெக்கானிக்கல் இருக்கட்டும், ஏடிஎஸ், ஃபுட் டெக்னாலஜி, எந்த கோர்ஸ் நீங்கள் பிஇ பிடெக் படித்தாலும் உங்களுக்கான முக்கியமான அப்டேட் தான் இந்த வீடியோ. ஓகே, நம்ம இன்னைக்கு இந்த தெளிவாக கவர்மெண்ட் கோட்டா என்ன, மேனேஜ்மெண்ட் கோட்டா என்ன, இது ரெண்டு பற்றியும் ஃபுல் இதையுமே நம்ம இன்னைக்கு தெளிவாக ப்ரீஃபாக ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் பெல்ல ஆள் நினச்சிருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் கோட்டா அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கவர்மெண்ட் மூலயமா அந்த காலேஜுக்கு போகிறது. ஓகேவா? எந்த காலேஜாக இருந்தாலும் கவர்மெண்ட் கோட்டான்றப்ப நம்ம உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கவர்மெண்ட் மூலயமா அந்த காலேஜுக்கு நான் வந்து போகிறேன்னு அர்த்தம். அதே மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா நான் கவர்மெண்ட் கீழே போல, நானே போய் காசு கொடுத்து நானே போய் சேர போகிறேன். ஓகேவா? நீங்கள் கவர்மெண்ட் கோட்டானாலும் காசு கட்ட தான் போறீங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாலும் காசு கட்ட தான் போறீங்க, இதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் கவர்மெண்ட் கோட்டான்றப்ப என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டாவில் போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் தேவை. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா, நீங்கள் டுவெல்த்து படிக்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் டுவெல்த்து படிக்கும்போது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ். ஓகேவா? நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போறீங்க அப்படின்றப்ப ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் மார்க் வந்து நிறையா வச்சிருந்தா இந்த மூணு சப்ஜெக்ட்லையும் நீங்கள் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கான கட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தமிழ், இங்கிலீஷு, மற்றபடி அந்த வேறு சப்ஜெக்ட் நீங்கள் எந்த மார்க் எடுத்தாலும் ஜஸ்ட்டு பாஸ் ஆனால் கூட பிரச்சனையே கிடையாது. பட் நீங்கள் இன்ஜினியரிங் படிக்க போறீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்ல என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய கட் ஆஃப். ஸோ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நமக்கு இப்போ என்ன தெரிஞ்சிருச்சு. அடுத்து இந்த கவுன்சிலிங்கை யார் நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ டிஎன்இஏன்னு சொல்லுவாங்க. டிஎன்இஏ அப்படின்னா டிஎன்னா தமிழ்நாடு, இஏனா இன்ஜினியரிங் அட்மிஷன். இதுக்கு ஃபுல் ஃபார்ம் என்ன சொல்றாங்க அப்படின்னா டிஎன்இஏன்னு சொல்லுவாங்க. இந்த டிஎன்இஏன்றவங்க நடத்துவாங்க. ஓகே, இது வந்து யார் நடத்துறாங்க அப்படின்னா அந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா பல்கலைக்கழகம் நடத்துறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க எல்லா காலேஜுமே பார்த்தீங்கன்னா அஃபிலியேட்டட் பை அண்ணா யூனிவர்சிட்டி. நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும், எந்த சந்தில இருந்தாலும், எந்த தெருவில் இருந்தாலும் உங்க உங்க ஏரியா எல்லா இன்ஜினியரிங் காலேஜஸுமே பார்த்தீங்கன்னா அஃபிலியேட்டட் பை அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு காலேஜஸ் கிட்ட தமிழ்நாட்டில் வந்து செயல்படுது. ஸோ அப்போ எல்லா காலேஜுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கவுன்சிலிங் வழியாக செயல்பட போகிறது அண்ணா யூனிவர்சிட்டியாக செயல்படுத்துவாங்க. ஓகே, இப்போ கவுன்சிலிங் வந்து யார் நடத்துறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த கவுன்சிலிங் ஆனது எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் டேட் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆகஸ்ட் போல் ஸ்டார்ட் ஆகும், ஆகஸ்ட் செப்டம்பர் போல் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இப்போ இந்த கவுன்சிலிங் ஆனது எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவர்மெண்ட் கோட்டானா என்னன்னா, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் கோட்டா மூலியமாக போகிறீங்க, ஒரு காலேஜ் உள்ள போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ உங்கள் வீட்டிலே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிராஜுவேட் அப்படி வந்து இருக்கும், முதல் பட்டதாரின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காலேஜ் படிக்கும்போது உங்களுக்கு கவுன்சிலிங் வழியாக நீங்கள் காலேஜ் போகிறீங்க, ஓகேவா? இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மூலியமாக நீங்கள் ஒரு காலேஜ் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிராஜுவேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வருஷம் வருஷம் இருபத்தி அஞ்சாயிரம் பணம் வந்து குறையும். ஓகேவா? உங்களுக்கு ஒரு லட்சம் ஃபீஸ் அப்படின்னா அதான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து மைனஸ் ஆகிடும் ஒவ்வொரு வருஷமும். ஸோ கவுன்சிலிங் வழியாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு பெனிஃபிட் இருக்குது. அண்ட் அடுத்து என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் கவுன்சிலிங் வழியாக ஒரு காலேஜில் போகிறீங்க அப்படின்னா இப்போ மேனேஜ்மெண்ட்டில் எக்ஸாம்பிளுக்கு ஃபீஸ் வந்து ஒன் லேக் சொல்கிறாங்க அப்படின்னா கவுன்சிலிங்கில் போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா ஒரு பாஞ்சோ இருபது ரூபா வந்து டிஃப்ரென்ஸ் வந்து அடையும். நீங்கள் மேனேஜ்மெண்ட் டேரெக்டாக போய் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபது ரூபா பாஞ்சாயிரம் இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா போகும். அதே நீங்கள் கவுன்சிலிங்கில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஞ்சாயிரம் ஃபீஸ் வந்து குறையும், ப்ளஸ் இந்த ஃபஸ்ட் கிராஜுவேட் வந்து கிடைக்கும். இதுதான் கவுன்சிலிங். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சிங்க அப்படின்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீங்கள் காலேஜ் கவுன்சிலிங் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்ல காலேஜ் கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ. காலேஜ் படிக்கும்போது நீங்கள் படிக்க நீங்கள் அட்மிஷன் ஃபீஸ்லேருந்து ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து mess fees, semester fees, exam fees நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்ல. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ பண்ணி கொடுப்பாங்க. Seven point seven point five reservation. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ன்றது நீங்கள் எந்த கே கேஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஃபுல் ஃப்ரீ, அதில் மாற்றமே கிடையாது. ஸோ இதெல்லாம் கவுன்சிலிங் வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் இருக்குது. ஓகே, இப்போ கவுன்சிலிங்கில் நம்ம பாசிட்டிவ் பார்த்தாச்சு. கவுன்சிலிங்கில் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. என்ன நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முக்கியமான விஷயம், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு சொல்லுங்கள். கவுன்சிலிங்கில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இந்த நெகட்டிவ் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பக்கம் போகவே மாட்டீங்க. ஓகேவா? போகிறவங்களும் இருக்கீங்க, போகலாம். ஓகேவா? நான் போகக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்கள் போகணும்னு சொல்லலை. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் பண்ணுங்கள். பட் நான் பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்னு சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ கவுன்சிலிங்கில் என்ன நெகட்டிவ் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து எந்த காலேஜ் கிடைக்கும் எந்த கோர்ஸ் கிடைக்கும் தெரியாது. ஓகேவா? நீங்கள் கவுன்சிலிங்கில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு சென்னையில் பத்து காலேஜ், கோயம்புத்தூரில் பத்து காலேஜ், நாமக்கல்ல பத்து காலேஜ் நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுறீங்க. ஓகேவா? ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச காலேஜுக்கு ஃபஸ்ட்டில் வைப்பீங்க. உங்களுக்கு எந்தெந்த காலேஜ் பிடிக்குமோ அந்த காலேஜுக்கு நீங்கள் கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட்டு வைப்பீங்க. ஓகேவா? ஸோ பிடிக்காத காலேஜ் கடைசியாக வைப்பீங்க. பட் கவுன்சிலிங்ன்றது உங்களுக்கு இந்த காலேஜ் தான் கிடைக்கும், இந்த காலேஜ் இந்த கோர்ஸாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாராலையும் சொல்ல முடியாது. ஓகேவா? எவ்வளோ பெரிய எஜுகேஷன் கவுன்சிலராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ படிச்சிருந்தாலும் அவங்களால உங்களுக்கு இந்த காலேஜ் இந்த கோர்ஸ் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக வந்து சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா கவுன்சிலிங்ன்றது அந்த மாதிரி தான். கவுன்சிலிங்ன்றது யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ணுறது ஃபுல்லாகவே சிஸ்டம் தான். ஓகேவா? எல்லாமே ஒரு ரோ ரோபோட் மாதிரி ஏஐ தான் பண்ணுவாங்க. ஸோ கவுன்சிலிங்ன்றது மனுஷங்க உட்காந்து பண்ணுறது கிடையாது, எல்லாமே சிஸ்டம் தான். ஸோ நம்ம மார்க்கை வச்சு அவங்களே கவுன்சிலிங் வந்து கொடுக்கறது தான் அலாட்மெண்ட் வந்து. ஓகே, இப்போ கவுன்சிலிங்கில் என்ன பிரச்சனை அப்படின்னா, உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி காலேஜஸ் வந்து கிடைக்காது.
அப்படி காலேஜ் கிடைச்சாலும் கோர்ஸ் கிடைக்காது, கோர்ஸ் கிடைச்சாலும் காலேஜ் கிடைக்காது. அதே உங்களுக்கு மார்க் நிறையா இருக்கு, ஓகேவா, நீங்கள் கட் ஆஃப் நிறையா வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவுன்சிலிங் வழியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் இந்த காலேஜ் தான் இந்த கோர்ஸ் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நிறைய காலேஜ் வைக்கக்கூடாது. இப்போ முக்கியமான இந்த காலேஜ் தான் சேர போகிறேன், இந்த கோர்ஸ் தான் சேர போகிறேன் அப்படின்னா நீங்கள் மார்க் நிறையா வச்சிருக்கீங்க அப்படின்னா சேரலாம். ஸோ கம்மியாக வச்சிருக்கீங்கன்றப்ப கவுன்சிலிங்ன்றது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காலேஜ் கிடைக்குமா இல்லை பிடிச்ச மாதிரி கோர்ஸ் கிடைக்குமான்றது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் நம்ம வந்து சொல்லலாம். ஓகேவா? ஸோ கவுன்சிலிங் நெகட்டிவ் பாயிண்ட்னா இதுதான், நமக்கு பிடிச்ச காலேஜ் கிடைக்குமா பிடிச்ச கோர்ஸ் கிடைக்குமான்றது கடைசி வரைக்கும் கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். ஒரு சில பேர் கிடைக்கும், எதிர்பார்த்த மாதிரி காலேஜ் கிடைக்கும், கோர்ஸ் கிடைக்கும். ஒரு சில பேர் காலேஜ் கிடைக்கும், ஆனால் கோர்ஸ் கிடைக்காது. ஒரு சில பேர் கோர்ஸ் கிடைக்கும், காலேஜ் கிடைக்காது. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் நடக்கிறது தான். ஓகே, இப்போ கவர்மெண்ட் கோட்டா பற்றி நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு வந்து இப்போ இந்த காலேஜ் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே போய் சேர்ந்துடலாம். ஓகேவா? எனக்கு இந்த காலேஜில் இந்த கோர்ஸ் தாப்பா வேணும், எனக்கு கோயம்புத்தூர்ல படிக்கணும் ஆசை, அண்ட் இந்த காலேஜ் படிக்கணும் தாப்பா ஆசை, எனக்கு இந்த காலேஜ் சேர்ந்தே ஆகணும், இந்த கோர்ஸ் படிச்சே ஆகணுன்றவங்க முன்னாடியே போய் சேர்ந்துருவாங்க. ஓகேவா? அண்ட் இன்னொரு விஷயமும் இருக்கு, மேனேஜ்மெண்ட் கோட்டால ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. நீங்க மேனேஜ்மெண்ட்ல சீட் பண்ணிட்டு அட்மிஷன் பண்ணிட்டு அடுத்து நீங்க அதே காலேஜ் அதே கோர்ஸ் நீங்க கவுன்சிலிங்கே வைக்கலாம். கவுன்சிலிங்ல வச்சு கிடைச்சாலும் கிடை கிடைச்சாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, கிடைக்கலாலும் பிரச்சனை இல்லை. கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு கவுன்சிலிங் வந்துடும். அப்படி கிடைக்கல அப்படின்னா கண்டினியூ மேனேஜ்மெண்ட்னே வரும், வேற ஒன்றும் டிஃபரன்ஸ் கிடையாது. ஸோ மேனேஜ்மெண்ட் கோட்டா கவர்மெண்ட் கோட்டானா என்ன வித்தியாசம் அப்படின்னா, கவர்மெண்ட் கோட்டான்றது நமக்கு போனோம் அப்படின்னா இந்த ஸ்காலர்ஷிப் ஃபீஸ் ரிடக்ஷன்லாம் ஆகும். மேனேஜ்மெண்ட் கோட்டான்றது உங்களுக்கு எதுவுமே ஆகாது, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் எதுவுமே கிடைக்காது. ஸோ கவுன்சிலிங்கில் உங்களுக்கு ஃபீஸ் குறையாது, எதுவுமே நடக்காது. நீங்கள் காலேஜ் என்ன ஃபீஸ் கேட்கறாலும் கட்டி தான் ஆகணும். இப்போ ஒரு லட்சம் கேட்கலாம், ஒரு லட்சம் கட்டி தான் ஆகணும். அதே கவுன்சிலிங் வழியாக போறீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வரும். டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு ரூபா இருபது ரூபா தான் வரும். மற்றபடி வேறுபாடுகள்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இருக்காது. ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கவர்மெண்ட் கோட்டானா மேனேஜ்மெண்ட் கோட்டானா நிறைய பேர் பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன், தெளிவாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கால் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் டுவெல்த்துக்கு அப்புறம் என்ன படிக்கலாம், எங்கே ஜாயின் பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு மெசேஜில் கால் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாமே கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ நான் அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் இருந்தால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஸ்வீட்டான தரமான அப்டேட்டை சந்திக்கலாம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரத்யூ. Thank you.